الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه أجمعين. أما بعد. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இந்த சந்தர்ப்பத்தில் முக்கியமான ஒரு விடயத்தை உங்களோடு பரிமாறிக்கொள்ளலாம் என்று ஆசைப்படுகிறேன். அது என்ன விடயம் என்று சொன்னால், பொதுவாக மனிதனை பொறுத்த மட்டில் அவன் பாவங்களோடு பின்னி பிணைந்தவனாக இருந்து கொண்டிருக்கின்றான். இத்தகைய சுபாவத்தை கொண்ட மனிதன் பாவங்களை விட்டும் தூரமாக இருப்பதாக இருந்தால் அவன் அதற்காக வேண்டி பல முயற்சிகளை மேற்கொள்வதற்கு கடமைப்பட்டிருக்கின்றான். அந்த அடிப்படையில் மார்க்கத்தை பொறுத்தளவில் பாவங்களை விட்டும் தூரமாகிக் கொள்வதற்கு பல்வேறுபட்ட வழிகளை எங்களுக்கு காட்டித் தந்திருக்கின்றது. அப்படியான வழிகளில் ஒரு சிலதை இந்த சந்தர்ப்பத்தில் உங்களுக்கு சொல்லலாம் என்று நான் ஆசைப்படுகிறேன். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பொதுவாக ஒருவரை பொறுத்தமட்டில் பாவங்களை விட்டும் தன்னை தூரப்படுத்திக் கொள்வதற்கு, பாவங்களை விட்டும் அவன் தவிர்ந்து கொள்வதற்கு அவன் பேணி நடக்க வேண்டிய சில விடயங்களை மார்க்கம் எங்களுக்கு சொல்லித் தந்திருக்கின்றது. அப்படியான காரியங்களில் ஒரு காரியம்தான் தொழுகையை நிலைநாட்டுவது. நாங்கள் தொழுகையை நிலைநாட்டக்கூடியவர்களாக இருப்போம் என்று சொன்னால் அதன் காரணமாக பாவங்களை விட்டும் தூரமாகிக் கொள்வதற்கு எங்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கின்றது. அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறான், இன்ன ஸலாத்த தன்ஹா அனில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கர் என்று அல்லாஹு தஆலா கூறுகிறான். நிச்சயமாக இந்த தொழுகையை பொறுத்த மட்டிலே மானக்கேடான பாவமான காரியங்களை விட்டும், அனில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கர் என்று அல்லாஹ் சொல்கிறான், மானக்கேடான பாவமான காரியங்களை விட்டும் தடுக்கக்கூடியதாக இருக்கிறது என்று அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறான். எனவே அந்த அடிப்படையில் நாங்கள் தொழுகின்ற நேரத்தில் அந்த தொழுகையை பூரணமான அமைப்பிலே நிறைவேற்றக்கூடியவர்களாக இருப்போம் என்று சொன்னால் அந்த தொழுகைகளின் மூலமாக பாவங்களை விட்டும் தூரமாகிக் கொள்வதற்குரிய ஒரு சந்தர்ப்பம் எங்களுக்கு கிடைக்கின்றது. தொழுகையை பூர்ணமான அமைப்பில் தொழுவதென்று சொன்னால் தொழுகையுடைய நிபந்தனைகளை சரியாக பேணி, தொழுகையுடைய அர்க்கான்கள் என்ற கட்டாயமான அம்சங்களை நல்ல முறையில் பேணி, அந்த தொழுகையுடைய வாஜிபாத்துகளை சரியான முறையிலே பேணி, அதே மாதிரி எங்களால் முடிந்த அளவு தொழுகையிலே பேணி நடக்க வேண்டிய முஸ்தஹப்பான அம்சங்கள் இருக்கின்றன, அவைகளையும் பேணி எங்களுடைய தொழுகையை அமைத்துக் கொள்வோம் என்று சொன்னால் இப்படியான ஒரு பாக்கியம் எங்களுக்கு கிடைக்கிறது என்பதை நல்ல முறையில் நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, தொழுகை கண்டு பல ஷுரூத்துகள், நிபந்தனைகள் காணப்படுகின்றன. அந்த நிபந்தனைகளை கட்டாயம் தொழக்கூடிய ஒருவர் பேணிக் கொள்ள வேண்டும். அப்படியான நிபந்தனைகளில் மிக முக்கியமான ஒரு நிபந்தனை தான் தொழுகையை நிறைவேற்றுகின்ற நேரத்தில் அல் ஹுஷு என்று சொல்லக்கூடிய ஒரு வகையான அச்சத்தை பேணி தொழக்கூடியவர்களாக நாங்கள் இருக்க வேண்டும். பொதுவாக ஹுஷு என்பது அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு வ தஆலாவை தெரிந்து அறிந்து பயப்படுவதைத்தான் இந்த இடத்திலே நாடப்படுகிறது. பொதுவாக பயம் என்பதற்கு ஹுஷு, ஹவுஃப் என்ற வார்த்தைகள் எல்லாம் அரபியிலே பயன்படுத்தப்படுகிறது. ஆனாலும் ஹுஷு என்ற வார்த்தையை பொறுத்த மட்டிலே ஒன்றை தெரிந்து பயப்படுவதற்குத்தான் அந்த வார்த்தை பயன்படுத்தப்படுகிறது. எனவே அந்த அடிப்படையில் நாங்கள் தொழுகின்ற நேரத்திலே ஹுஷு என்ற அடிப்படையில் அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலாவை தெரிந்து அறிந்து அச்சப்பட வேண்டிய அமைப்பில் அச்சப்பட்டு எங்களுடைய தொழுகையை நிலைநாட்டுவோம் என்று சொன்னால் வே வஸ்வாசுகள், அதே மாதிரி தேவையற்ற சிந்தனைகள், இது மாதிரியானவைகளை விட்டும் தூரமாக்கி அல்லாஹ்விடத்தில் எங்களுடைய தாழ்மையை வெளிப்படுத்தி தொழுகையில முழு கவனத்தோடும் நாங்கள் அதனை நிறைவேற்றுவோம் என்று சொன்னால் நாங்கள் தொழுகையை நிறைவேற்றியவர்களாக ஆகிவிடுவோம். அதன் காரணமாக இந்த குர்ஆன் ஆயத்தில் சொன்னது போன்று பாவங்களை விட்டும் தூரப்படக்கூடிய ஒரு வாய்ப்பை எங்களுக்கு பெற்றுக்கொள்ள முடிகிறது. எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, தொழுகையை நல்ல முறையிலே சரியான அமைப்பிலே நாங்கள் மேற்கொள்ள வேண்டும். அவ்வாறு மேற்கொள்கிற நேரத்தில் பெரும்பாவங்கள், சிறு பாவங்கள் இவைகள் ஈடுபடுவதை விட்டும் எங்களை தடுக்கக்கூடியதாக அந்த தொழுகை அமையும் என்பதை நல்ல முறையிலே நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்ற கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, எங்களை பாவங்களை விட்டும் தூரப்படுத்தக்கூடிய இன்னொரு முக்கியமான ஒரு விடயம் இருக்கிறது. அது என்னன்னு சொன்னால், மார்க்கத்தில் என்னென்ன காரியங்கள், என்னென்ன விடயங்கள் ஷைத்தானை விட்டும் தூரப்படுத்தக்கூடியவைகள் என்று இனங்காட்டப்பட்டிருக்கின்றனவோ அவைகளை விட்டும் நாங்கள் எங்களை பாதுகாத்து கொள்ள வேண்டும். அவைகளை பேணி ஷைத்தானிலிருந்து பாதுகாப்பை பெற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி ஷைத்தான்களிலிருந்து எங்களுக்கு பாதுகாப்பை பெற்றுத்தரக்கூடிய ஒரு முக்கியமான காரியம்தான் ஆயத்துல் குர்சியை ஓதுவது. அதாவது அல்லாஹு லா இலாஹ இல்லாஹு அல் ஹய்யுல் கய்யூம் லா தஅخுதுஹு சினத்துன் வலா நௌம் லஹு மா ஃபிஸ் ஸமாவாத்தி வமா ஃபில் அர்த் மன் தல்லதி யஷ்ஃபஉ இன்தஹு இல்லா பிஇத்னிஹி யஅலமு மா பைன ஐதீஹிம் வமா கல்ஃபஹும் வலா யுஹீதூன பிஷைஇன் மின் இல்மிஹி இல்லா பிமா ஷாஅ வசிய குர்சியுஹு ஸமாவாத்தி வல் அர்த் வலா யஊதுஹு ஹிஃப்துஹுமா வஹுவல் அலியுல் அஸீம் என்று வரக்கூடிய இந்த ஆயத்துல் குர்சியை ஓதுவது. இந்த ஆயத்துல் குர்சியை ஓதுவதன் மூலமாக ஷைத்தானிலிருந்து எங்களுக்கு பாதுகாப்பு கிடைக்கிறது. அவ்வாறு பாதுகாப்பு கிடைக்கிற நேரத்தில் பாவங்களை விட்டும் எங்களை எங்களுக்கு எங்களுக்கு தற்காப்பான ஒரு பாதுகாப்பை எங்களுக்கு பெற்றுக்கொள்ளலாம் என்றதையும் நாங்கள் நல்ல முறையில் விளங்கிக் கொள்ள வேண்டும். இந்த ஆயத்துல் குர்சி சம்பந்தமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல சிறப்புகளை சொல்லியிருக்கிறார்கள். அப்படியான சிறப்புகள் ஒன்றுதான், யாராவது ஒருவர் ஆயத்துல் குர்சியை இரவு நேரத்திலே ஓதுவார் என்று சொன்னால் அல்லாஹ்விடத்திலே இருந்து, அல்லாஹ்வுடைய புறத்திலே இருந்து ஒரு பாதுகாவலன் நியமிக்கப்படுவார். அந்த பாதுகாவலன் எங்களுக்கு அந்த இரவு பூராவும் பாதுகாப்பை கொடுத்து கொண்டிருப்பார் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அவ்வாறான அந்த பாதுகாவலன் ஷைத்தான் எங்களை விட்டும் காலை பொழுது வரைக்கும் ஷைத்தான் எங்களை நெருங்குவதை விட்டும் தடுக்கக்கூடியவனாக கூட இருப்பான் என்று கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். எனவே அந்த அடிப்படையிலே என்னென்ன காரியங்களெல்லாம் ஷைத்தான்களை விட்டும் பாதுகாக்கக்கூடியவைகளாக இருக்கின்றனவோ அப்படியான காரியங்களை தேடி நாங்கள் செய்வதன் மூலமாகவும் பாவங்களை விட்டும் எங்களை பாதுகாத்து கொள்ள முடியும் என்பதையும் நல்ல முறையிலே நாங்கள் விளங்கெடுத்து கொள்ள வேண்டும். அதே போன்ற கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பாவங்களை விட்டும் எங்களை பாதுகாத்துக் கொள்வதற்கு இன்னொரு முக்கியமான ஒரு காரியம் இருக்கிறது. அது என்னன்னு சொன்னால், நாங்கள் ஒரு பாவத்தை நினைத்து செய்ய நாடுகின்ற சந்தர்ப்பத்தில் ஷைத்தானை விட்டும் பாதுகாப்பு தேடிக்கொள்ள வேண்டும். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று சொல்லி ஷைத்தானிலிருந்து பாதுகாப்பை நாங்கள் தேடிக்கொள்ள வேண்டும். அவ்வாறு பாதுகாப்பு தேடிக்கொள்வதன் மூலமாகவும் நாங்கள் நினைத்த அந்த பாவத்தை எங்களுக்கு செய்ய முடியாமல் ஒரு சந்தர்ப்பத்தை அல்லாஹு தாலா ஏற்படுத்துவான். இது ஒரு முக்கியமான ஒரு அம்சம். பொதுவாக நாங்கள் சும்மா இருக்கிற சந்தர்ப்பத்தில் அல்லது ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் ஒரு பாவத்தை செய்வதற்குரிய ஒரு உணர்வு வரும், ஒரு உள்ளுணர்வு வரும். அந்த உள்ளுணர்வு வருகிற நேரத்தில் உடனே அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று நாங்கள் சொல்லுவோம்னு சொன்னால் அந்த பாவத்தை செய்வதற்குரிய சந்தர்ப்பத்தை அல்லாஹு தாலா இல்லாமல் செய்து விடுவார். அப்போ இதுவும் கூட எங்களோட பாவங்கள் இல்லாமல் பாவங்களில் ஈடுபடுவதற்கும் எங்களை விட்டும் தடுக்கக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹு தாலா கூறுகிறான், அதாவது அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா சூரா ஆராஃபுடைய இருநூறாவது வசனத்திலே கூறும்போது கூறுகிறான், வ இம்மா யன்ஸகன்னக மினஷ் ஷைத்தானி நஸ்அன் ஃபஸ்தஇத் பில்லாஹி இன்னஹு ஸமீஉன் அலீம் என்று அல்லாஹு தாலா சொல்றான். இது அல்லாஹு தாலா தன்னுடைய நபியை பார்த்து சொல்லக்கூடிய வார்த்தை. என்ன? நபியை விழித்து அல்லாஹு தாலா கூறுகிறான், வ இம்மா யன்ஸகன்னக மினஷ் ஷைத்தானி நஸ்உன், அதாவது ஷைத்தானுடைய புறத்திலிருந்து உங்களுக்கு ஒரு தூண்டுதல் ஏற்படும் என்று சொன்னால், அதாவது தூண்டுதல்னு சொல்லும்போது கோபம், அதே மாதிரி வஸ்வாஸ், அதாவது வீணான சிந்தனைகள், அதே மாதிரி நல்லவைகளை புறக்கணிக்கக்கூடிய தன்மை, தீயவைகளின் பால் ஆர்வம் கொள்ளக்கூடிய தன்மை, இது மாதிரியான ஏதாவது ஒன்றை ஷைத்தானுடைய புறத்திலிருந்து நபியே நீங்கள் உணர்ந்து கொள்வீங்கன்னு சொன்னால் நீங்கள் அல்லாஹு தாலாவிடத்தில் பால் மீளுங்கள். எப்படி? ஷைத்தானை விட்டும் பாதுகாப்பு தேடி அல்லாஹ்வின் பால் நீங்கள் மீளிவிடுங்கள். நிச்சயமாக அல்லாஹு தாலா சொல்லப்படுகின்ற அனைத்து வார்த்தைகளையும் செவியேற்பவனாகவும் அதே நேரத்தில் செய்யப்படுகின்ற அனைத்து செயல்களையும் அறிபவனாகவும் இருக்கிறான் என்று அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறார். எனவே அந்த அடிப்படையில் கண்ணியத்துக்குரிய சகோதரர்களை, ஒரு பாவத்தை செய்வதற்குரிய ஒரு தூண்டுதல் ஷைத்தானுடைய புறத்திலிருந்து வருகிற நேரத்தில் உடனே அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்ற வார்த்தையை நாங்கள் சொல்லுவோம் என்று சொன்னால் அந்த பாவத்திலிருந்து விலகிக் கொள்வதற்குரிய சந்தர்ப்பத்தை அல்லாஹு தஆலா ஏற்படுத்துகிறான். இப்படி பாவங்களை விட்டு விலகிக் கொள்வதற்கு நிறைய வழிகாட்டல்களை மார்க்கம் எங்களுக்கு காட்டி தந்திருக்கின்றன. குறிப்பிட்ட இந்த நேரத்திலே முக்கியமான மூன்று வழிகாட்டல்களை கூறியிருக்கிறேன். இவைகளை நல்ல முறையிலே எங்களுடைய வாழ்க்கையிலே கடைபிடித்து பாவங்களை விட்டும் தூரப்பட்ட மக்களாக ஆகுவதற்கு எனக்கும் உங்களுக்கும் அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நல்லருள் பாலிப்பானாக. வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.